திருப்பூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் விற்பனைக்குள்ள உங்கள் ப்ராப்பர்ட்டியை இலவசமாக நமது சேனல் மூலம் விளம்பரம் செய்து கமிஷன் மூலம் உடனே விற்று தருகிறோம். உங்கள் சொத்தின் முழு விவரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. மற்றும் திருப்பூர் பகுதியில் இடம் வாங்க விற்க அணுகவும்.
நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறது ஓட்டு வீடுகள். நிறைய பேர் வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் வீடுகள் கேட்டிருந்தாங்க. அது நம்ம வந்து சர்ச் பண்ணும்போது இப்போ வந்து இந்த பகுதி, அதாவது நாச்சிப்பாளையம், வண்ணாந்தரப்புதூர் இந்த பகுதியில் இருக்கிற வீடுகள் தான் நம்ம இந்த பதிவில் வந்து போட்டிருக்கிறோம். விலை கம்மியான வீடுகள் எல்லாமே ஓட்டு வீடுகள், 2.25 சென்டு இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற வீடுகள். ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கும் நடுத்தர மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வீட்டை வந்து நிச்சயம் பார்க்கலாம். உங்களுக்கும் ஒரு சொந்த வீடு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. எல்லாமே நம்ம பார்த்தது எல்லாமே நல்லா எல்லாம் குடியிருக்கிறாங்க, நல்லா இருக்குது, வீடுகள்லாம் நல்லா இருக்குது. ஆங்கிள் போட்டிருக்காங்க, முன்னாடி பேஸ் விட்ட மாதிரி இருக்குது, மறுபடி கார் பார்க்கிங் பண்ணலாம், அந்த அளவுக்குலாம் வந்து இருக்குது. அந்த பட்ஜெட் தகுந்த மாதிரியான அந்த பட்ஜெட்டுக்கு உகந்த வீடுகள் இது. அதனால் வந்து இந்த பட்ஜெட்டில் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுவும் காங்கேய ரோட்டில் நாச்சிபாளையத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து நிச்சயம் இந்த வீடியோவில் பாருங்கள். இது உங்களுக்கு எந்த வீடு தேவைப்படுது என்று கூப்பிடுங்க, அதை நம்ம பேசுவோம். அதே போல் மற்ற பக்கங்கள் இது போல் வீடுகள் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம விசாரிக்கிறோம். அது வந்து அடுத்து வரும் பதிவுகளில் அந்த மாதிரி வீடுகள் இருக்கும் பட்சத்தில் நான் பதிவிடுறேன். காங்கேய ரோட்டில் இந்த பகுதியில் நாச்சிப்பாளையம் பகுதியில் வந்து தேவைப்படும் மக்கள் வந்து கூப்பிடலாம். இதில் ஏதோ ஒரு வீட்டை வந்து உங்கள் பட்ஜெட்டில் நாம் வாங்கலாம். இது போன்ற 9, 10, 12, 15 இந்த பட்ஜெட்டில் தேவைப்படும்னு நினைக்கிறவங்க வந்து முன்கூட்டியே சொல்லி வைங்க. நாம் வந்து எந்த பகுதியில் வேணும்னு சொல்லுங்கள், நம்ம அதையும் வந்து நம்ம சர்ச் பண்ணி உங்களுக்கு கொண்டு வரக்கு ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.